ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே நாம் தெரிந்து கொண்ட வேத வசனம் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம். ஆயினும் நம்மேல் அன்பு கூர்ந்தவரின் செயலால் மேற்கூறியவை அனைத்திலும் நாம் வெற்றி மேல் வெற்றி அடைகின்றோம். ஆமேன். பிரியமானவர்களே, இந்த வசனம் அநேக நேரங்களிலே நம்மை உற்சாகப்படுத்தக்கூடியதாக, திடப்படுத்தக்கூடியதாக, நமக்கு ஆறுதல் தருகின்ற ஒரு வசனமாக இருந்திருக்கின்றது. பவுல் கூறுகிறார், மேற்கூறியவை அனைத்திலும் என்று அவர் எதை பற்றி பேசுகிறார்? வன்முறை, பட்டினி, பாகுபாடு, சாட்டையடிகள், கொடுமைகள், நெருக்கங்கள், இவை அனைத்தையும் சந்தித்த பவுல் கூறுகிறார், நாம் வெற்றி மேல் வெற்றி அடைகிறோம். இது சாதாரண நம்பிக்கையால் அல்ல பிரியமானவர்களே, இது ஜெபத்தினால், ஜெபத்திலே பயிற்சி அடைந்த ஒரு நம்பிக்கையாக இருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். எந்த அளவுக்கு ஆண்டவரோடு கூட நெருங்கி இருக்கின்றோமோ, ஜெபத்திலே அவரோடு கூட நாம் ஒன்றித்திருக்கின்றோமோ, ஜெபத்தின் ஆழங்களுக்குள்ளாக நாம் சென்று அவருடைய உன்னதமான அனுபவங்களால் நிறைந்திருக்கின்றோமோ, அப்பொழுதுதான் இப்படிப்பட்ட பவுல் கூறிய வார்த்தைகளை நாமும் சொல்லக்கூடியவர்களாக இருப்போம். நம்மேல் அன்பு கூர்ந்தவரின் செயலால் மேற்கூறியவை அனைத்திலும் நாம் வெற்றி மேல் வெற்றி அடைகின்றோம் என்ற ஒரு திடமான நம்பிக்கையோடு கூட நாமும் அறிக்கையிடுகின்றவர்களாக இருப்போம். தோல்வி என்பது ஒரு உணர்வு, ஆனால் ஜெயம் ஒரு அடையாளமாக இருக்கின்றது. யோபுவை போல தேவன் அனுமதிக்கின்றார், ஆனால் அவர் விட்டு விடாமல் இருக்கின்றார். அவர் யோபுவை கைவிடவில்லை. தாவீதை போல அவர் செயல்களிலே தோல்வி அடைந்தாலும் தாவீதின் இதயத்தை பார்த்தவர் தேவன்.
பேதுருவை போல மூன்று முறை மறுதலித்து வீழ்ந்தாலும் சிலுவையின் பக்கம் திரும்பினார். தேவன் அவரை வெற்றி சிறக்கச் செய்தார். பிரியமானவர்களே, இந்த மூன்று பேருடைய வாழ்விலும் எத்தகைய போராட்டங்கள், எத்தனைய தோல்விகள் நிறைந்திருந்த பொழுதும் ஆண்டவர் அவர்களை வெற்றி சிறக்கச் செய்கிறவராக இருந்தார். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நமக்கு ஏற்படுகிற ஒரு தற்காலிக சோதனை, அது வெறும் சோதனையாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனெனில் ஆண்டவர் துன்பத்தின் வழியாகத்தான் என்னை அவர் தெரிந்து கொள்கிறேன் என்று கூறுகிறவராக இருக்கின்றார். ஏசாயா நாற்பத்தி எட்டு பத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். உன்னை நான் புடமிட்டேன், வெள்ளியைப் போல அல்ல, துன்பம் என்னும் உலைக்களத்திலே நான் உன்னை புடம்போட்டு தெரிந்து கொண்டேன் என்று ஆண்டவர் கூறுகின்றார். எனவே சோதனை என்பது, துன்பம் என்பது ஒரு நிலையான வாழ்வுக்கு நம்மை அழைத்து செல்லக்கூடியதாக இருக்கின்றது. யாரெல்லாம் கடவுளால் தெரிந்து கொள்ளப்பட்டார்களோ, யாரெல்லாம் அவரால் அழைக்கப்பட்டிருக்கின்றார்களோ அவர்களை ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் சோதித்து அறிகிறவராக இருக்கின்றார். மூன்றாவதாக, நம்மை அன்பு கூறுகிறவராலே எத்தகைய வல்லமை நமக்குள் செயல்படுகிறது என்பதை நாம் அதிகமாக உணர வேண்டும். பிரியமானவர்களே, ரோமையருக்கு எழுதிய திருமுகம் எட்டாம் அதிகாரம் பதினொன்னாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். இறந்த இயேசுவை உயிர்த்தெழ செய்தவரின் ஆவி உங்களுள் குடிக்கொண்டிருந்தால் கிறிஸ்துவை உயிர்த்தெழச் செய்த அவரே உங்களுள் குடிக்கொண்டிருக்கும் தம்முடைய ஆவியினாலே சாவுக்குரிய உங்கள் உடல்களையும் உயிர்த்தெழச் செய்கிறவராக இருக்கின்றார். நாம் இந்த வசனத்தை மீண்டும் ஒரு முறை வாசித்து தியானிப்போம். கிறிஸ்துவின் ஆவி நமக்குள் குடிக்கொண்டிருக்க வேண்டும். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் கிறிஸ்துவன் அல்ல. அந்த ஆவி நமக்குள் இருக்கிறதென்றால் நாம் ஒரு சாதாரண மனிதர் அல்ல பிரியமானவர்களே, நாம் அசாதாரண மனிதர்களாக இருக்கின்றோம்.
அசாதாரண வல்லமை நமக்குள் குடிக்கொண்டிருக்கிறதை நாம் உணர வேண்டும். உங்கள் வாயின் வார்த்தைகள் வெறும் ஆறறிவு படைத்த மனிதனினுடைய வார்த்தைகளாக, உணர்வுகளாக இருக்காது. அது ஆவிக்குரிய பட்டயமாக உங்களிலிருந்து வெளிப்படும். திருத்தூதர் பணி முதலாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். தூய ஆவி உங்களிடம் வரும்போது நீங்கள் பெலனடைவீர்கள் என்று ஆண்டவர் கூறுகின்றார். நாம் உடலை சார்ந்த பலத்தை பெற்றுக்கொண்டிருக்கின்றோம். உணவின் வழியாக நாம் உண்ணுகிற, எடுத்துக்கொள்கிற மருந்துகளின் வழியாக உடல் பலத்தை நாம் ஒவ்வொரு நாளும் அதிகமாக பெற்று கொண்டிருக்கின்றோம். ஆனால் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்வுக்கு தூய ஆவியானவருடைய உன்னதமான பலம் எனக்கு வேண்டியதாக இருக்கின்றது. அந்த வல்லமையை பற்றி தான் பவுல் பேசும் பொழுது ஜெயிக்கிறவர்களாகவும் ஜெயிக்கிறவர்களாகவும் ஜெயிக்கிறவர்களிலும் மேலான வல்லமை என்று தூய ஆவியானுடைய வல்லமையை பற்றி அவர் பேசுகின்றார். நான்காவதாக, நீங்கள் உங்கள் தவற்றை உணரும்போது ஆண்டவர் தம்முடைய மேன்மையை நமக்கு காண்பிக்கின்றவராக இருக்கின்றார். நாம் எப்பொழுது நம்முடைய பாவத்தை அறிக்கை செய்து அதை நாம் ஏற்றுக்கொண்டு அறிக்கை செய்து விட்டு விடுகிறோமோ அப்பொழுது ஆண்டவருடைய ஆவியானவர் நம்மிலே செயல்பட ஆரம்பிக்கின்றார். பிரியமானவர்களே, நாம் சில நேரம் விழுகிறோம். ஆனால் வீழ்வது தோல்வி இல்லை, அது எழுவதற்கான தளமாக இருக்கிறது. நீதிமொழிகள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். நல்லவர் ஏழு முறை விழுந்தாலும் எழுந்து நிற்பார். அதாவது நீதிமான் ஏழு முறை விழுந்தாலும் எழுந்து நிற்பார் என்று வேதம் போதிக்கிறது. ஏனெனில் அவர் உள்ளத்திலே ஜெயம் கொடுக்கிற இந்த கிறிஸ்துவின் ஆவியின் வல்லமை இருக்கிறபடியினாலே அவன் எத்தனை முறை கீழே விழுந்தாலும் அவனை மீண்டும் தூக்கி நிறுத்துவதிலே ஆவியானவர் வல்லமை உள்ளவராக இருக்கின்றார். இன்றைக்கும் உங்களுக்குள் எதிர்மறையானதாக எதிர்மறையான சிந்தனைகள் அல்லது ஏதாவது ஒன்று உங்களுக்குள்ளாக ஒலித்து கொண்டிருக்கின்றதா? நீங்கள் முடியாது, என்னால் இது முடியாது, நான் தகுதியற்றவன், நான் பாவம் செய்துவிட்டேன் போன்ற உணர்வுகள் உங்களை ஒவ்வொரு நாளும் பாதித்து கொண்டிருக்கிறது என்றால் இன்றைக்கு கடவுளுடைய குரலுக்கு செவி கொடுங்கள். இன்றைக்கு உங்களுக்கு உங்களுக்குள் எழும்புகிற எதிர்மறையான அந்த குரலுக்கு உங்கள் கதவை மூடிவிடுங்கள். ஏனெனில் நம்மை நேசிக்கிறவர், உங்களை நேசிக்கிறவர் உங்களுக்குள் தான் இருக்கின்றார். அவர் சர்வ வல்லமை உள்ளவர். ஆற்றலும் வலிமையும் நிறைந்தவராக அவர் நமக்குள்ளாக குடிக்கொண்டிருக்கின்றார். மேலான மகத்துவத்தை மட்கலங்கள் போன்று நாம் பெற்று கொண்டிருக்கின்றோம். நீங்கள் உங்களை சிலுவைக்கு முன்பாக தாழ்த்தும் பொழுது அவர் உங்களை உயர்த்த வல்லவராயிருக்கின்றார். எபேசியர் முதல் அதிகாரம் இருபத்தி ஒன்னின் படி ஆட்சியாளர், அதிகாரம் கொண்டோர், வல்லமை உடையோர், தலைமை தாங்குவோர் ஆகிய அனைவருக்கும் மேலாக கடவுள் அவரை உயர்த்தினார். இயேசு உண்மையாகவே இன்றைக்கு அவரை நீங்கள் உங்களுடைய அரசராக, உங்களுடைய தெய்வமாக உங்கள் உள்ளத்திலே நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது எல்லாவற்றையும் வென்றவர் அவருடைய ஆற்றலால், தம்முடைய ஆற்றலால் ஆவியானவர் நம்மை ஆளுகை செய்யக்கூடியவராக இருக்கின்றார். அவர் தாமே நம்மை ஆளுகை செய்து அவருடைய நித்திய பாதையிலே நம்மை வழிநடத்தக்கூடியவராக இருக்கின்றார். தொடர்ந்து நாம் தியானிப்போம், நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கும் அன்பு ஆண்டவரே, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எங்கள் பலவீனங்களை, இயலாமைகளை, தோல்விகளை, குறைகள் எல்லாவற்றையும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை உமது ஆவியால் நிரப்புவீராக. எங்களை பலவீனங்களோடு கூட ஏற்றுக்கொண்டு உமது நிறைவினாலே எங்களை நிரப்ப வல்லமையுள்ள ஆண்டவராக நீர் இருக்கின்றீர். உமது ஆவியானவர் எங்களை ஒவ்வொரு நாளும் ஆளுகை செய்வாராக. உமக்கு எதிரான எண்ணங்கள் ஒவ்வொன்றையும் கீழ்ப்படுத்தும், சிறைப்படுத்தும். எங்களை உள்ளான மனிதனில் வல்லமையாக பலப்படுத்துவீராக. இவ்வுலகை ஜெயிக்க உமது பேரன்பினால் எங்களை ஒவ்வொரு நாளும் நிரப்புவீராக. எல்லா துதிக்கும் கனத்திற்கும் மகிமைக்கும் மாட்சிமைக்கும் வல்லமைக்கும் ஞானத்திற்கும் நீர் உரியவராக இருக்கின்றீர்.
எங்களை ஆசீர்வதியும். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமென்.